பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சென்னை எழும்பூர் புதிய பூபதி நகரில் புதிதாக அமைக்கப்பட்ட ரேஷன் கடையை அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் திறந்து வைத்தார். சேத்துப்பட்டு பள்ளிக்கூடம் சாலையில் செயல்பட்டு வந்த நியாய விலை கடைக்கு செல்லும் மக்கள் சேத்துப்பட்டு ரயில் நிலைய இருப்பு பாதை நடைமேடைகளை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளான மக்கள் புதிய பூபதி நகரில் நியாய விலை கடையை இடம் மாற்றி தரும்படி கோரிக்கை விடுத்திருந்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்று புதிய பூபதி நகரில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்திற்கு ரேஷன் கடை மாற்றப்பட்டது. அந்த நியாய விலை கடையை எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இ. பரந்தாமன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தார்.